Hello families, welcome to my channel. இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னா, ஒரு இயற்கை விவசாயத்தை போயிட்டு பார்வையிட்டுட்டு வந்தோம். அதை பற்றின வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இப்போ என்ன அப்படின்னா, செம்மொழி ஒருங்கிணைந்த இயற்கை வழி வேளாண்மை பண்ணை, இந்த பண்ணையை தான் வந்து பார்வையிட போகிறோம். இது வந்து விழுப்புரம் மாவட்டம் கருப்பூர் கிராமத்தில் வந்து இருக்குது. இந்த பண்ணை வந்து எதை பேஸ் பண்ணி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, இயற்கை வழியில் வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணுவாங்க. இயற்கை வழியில், அதாவது இந்த செயற்கை உரங்கள்லாம் தாவரத்துக்கு இடாமல் இந்த இயற்கையை வச்சு மட்டும் செடிகளை வந்து க்ரோத் பண்ணுறாங்க. அது வந்து பார்வையிடுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து வாலண்ட்ரியாக நான் உங்களுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயற்கை வேளாண்மை பற்றி, அதாவது இந்த இயற்கையாக நம்ம ஃபுட்டை வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டோன்னா எவ்வளோ நல்லது அப்படின்றத பற்றி ஒரு சார் வந்து சொல்லியிருப்பார். அந்த இன்ட்ரடக்ஷன் தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள்.
பேரை ரொம்ப பழமையான அந்த பேரை வச்சுருக்கிறோம். நல்லது. இதுக்கு வந்து இயற்கை பண்ணைன்னு சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? நம்ம ஆர்கானிக் ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறோம், ட்ரெடிஷ்னல் ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். வெளியிலையும் தோட்டங்கள் இருக்குது, அதை நம்ம இயற்கை பண்ணைன்னு சொல்ல மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டோம்? Very good. அந்த பாப்பா கைத்தட்டலாம். அதாவது செயற்கை உரங்கள் போட்டாம இயற்கை உரங்கள். இப்போ மனுஷங்களுக்கு வந்து நம்ம மனிதர்களாக இருக்கோம். அம்மா வயிற்றுல ஒரு புள்ளியாக இருந்தோம், அப்புறம் பாப்பாவானோம், இப்போ இவ்வளோ பெருசாக வந்திருக்கோம். நாங்களாம் உங்களோட பெருசாக இருக்கிறோம். இது காரணம் என்ன? காரணம் என்ன? உணவு. உணவு சாப்பிட்டதுனால அம்மா சாப்பிட்ட உணவு நமக்கு வந்தது. புள்ளியாக இருந்தோம், ஒரு புள்ளியாக தான் இருப்போம். கருது திரண்டு கன்று போல் வளர்ந்துன்னு நம்ம பெரியவங்க பாடியிருக்காங்க. கருது திரண்டா அரிசியில் அரிசி இருக்கு இல்லையா, சின்ன அரிசி. நான் கூட இந்த நீயா நானா யூடியூப்பில் அதை பற்றி பேசியிருப்பேன். அது கூட நிறைய இருக்காது அது என்னன்னு. அந்த மாதிரி அரிசியாக இருந்த நாம இன்னைக்கு இவ்வளோ பெருசாக வந்திருக்கோன்னா என்ன காரணம்? காற்று, அதாவது ஆக்சிஜன், உணவு எல்லாம் சேர்ந்து தான் அப்படி வந்திருக்கோம். தண்ணீர் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். அப்போ அது மாதிரி தாவரங்களுக்கு என்ன தேவை? உணவு தேவை. தாவரத்துக்கு எது உணவு? இயற்கையோடைய படைப்பில் பிரம்மாண்டத்தில் பார்த்தோம்னா ஒருடைய கழிவு இன்னொன்றுக்கு போகும் மாதிரி இயற்கை உண்டாகிருக்கு. நமக்கு எல்லாம் உணவு சாப்பிட்றோம், ஜீரணிச்சு என்ன வருது? இல்லை ஒன்றும் அசிங்கம்லாம் இல்லை, எல்லாம் உள்ளது தானே. மலம் வெளியில் வருது இல்லையா? அந்த மலம் நமக்கு என்னது? அருவருப்பாக இருக்குது. ஆனால் பன்றிகள் அதை சாப்பிடுதா? அதுக்கு அது உணவு. அதே மாதிரி பெரும்பான்மையான கழிவுகளை என்ன பண்ணிடுது? இயற்கை பயன்படுத்துகிற மாதிரி வச்சிருக்கு. அப்போ மாடு புற்களை சாப்பிடுது, கழிவா என்ன வருது? சாணம் வருது. அந்த சாணம் வந்து என்ன ஆகுது? வீணாகலை. இயற்கையில் எதுவுமே வீண் இல்லை. எல்லாத்தையும் எதோட ஒன்னோட தொடர்பு படுத்தி தேவைக்கு தான் இயற்கை வச்சிருக்கு. முடி எவ்வளோ நீட்டமாக வளருது?
புருவம் அந்த அளவுக்கு வளர்ந்தா என்ன ஆகும் பாருங்க. அதை ஒரு கட்டுப்படுத்தி வச்சிருக்கா இயற்கை. அது மாதிரி எல்லாமே ஒரு காரண காரியங்கள் இருக்கு. அப்போ இந்த உணவு சுழற்சியில நம்ம என்ன பண்றோம்? வளிமண்டலத்தில் நம்ம அட்மாஸ்பியர்ல எது அதிகமா இருக்கு? காற்றுல அட்மாஸ்பியர்ல அதிகமா இருக்குது என்னது? Very good. ரொம்ப ரொம்ப டவுட்ஃபுல்லா சொல்றீங்களே, பெண்கள் தான் பேசுவாங்க வழக்கம் போல. நைட்ரஜன் இருக்கு. எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு? 78% இருக்கு. 21% என்னவா இருக்கு? ஆக்சிஜன் இருக்கு. மற்ற 1% மற்றதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஆக்சிஜன் 21% இருக்கிற நம்ம கிட்ட 800 கோடி பேர் இருக்கோம். நம்ம தான் நம்மள மாதிரியான சில உணவு உயிரினங்கள் ஆக்சிஜனை எடுத்துக்கிறாங்க, கால்நடைகள் மற்ற சின்ன ஜீவராசிகள் கூட. என்ன வெளியில விடுறோம்? Carbon dioxide. அப்போ இந்த நைட்ரஜனும் உலகத்துல அதிகமா இருக்கக்கூடிய நைட்ரஜனும் கார்பன் டை ஆக்சைடும் தாவரங்களுக்கு தேவை. மற்ற கொஞ்சம் கழிவுகள், சாணம் மாதிரி மனித கழிவா இருந்தாலும் சரி, மற்றவைகளோட கழிவுகளா இருந்தாலும் அது அதை வந்து ஃபெர்மெண்ட் பண்ணி என்னவா எடுத்துக்குது? உணவா எடுத்துக்குது. நம்ம சாணம் போடுறதுனால சாணத்தை அப்படியே உறிஞ்சிக்காது இல்ல, அது வந்து பக்குவமாகி அது இப்ப நம்ம வந்து குழந்தைங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்குறோம்? மசிச்சு கொடுக்குறோம்ல, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குற மாதிரி அந்த வேர்களுக்கும் மசிச்சு கொடுக்கணும். அதுக்கு தான் என்ன பண்ணணும்? ஊட்டங்களை நம்ம தாவரங்களுக்கு கொடுக்கணும். அந்த ஊட்டம் நைட்ரஜன் வேருக்குள்ள போகணும். அந்த வேலையை இப்போ ஒருத்தர் சுலபமா ஒருத்தர் செய்வார். அவர் பேர் என்ன? மண்புழுக்கள். மண்புழு என்ன பண்ணும்? பூமியில கீழே மேலே போயிட்டு வரும். அப்ப துளைகள் ஏற்படுமா? அந்த துளைகள் வழியா நைட்ரஜன் வேர்களுக்கு போக வச்சா கூட போதும், அது வந்து இந்த ஒரு தாவரம் நல்லா வளரும் அப்படின்றதுதான் புரிதல். அப்படிதான் நம்ம காலங்காலமா என்ன பண்றோம்? இந்த நைட்ரஜனை, பசுந்தாள் உரங்களை, ஆடு மாடுகளுடைய கழிவுகளை போட்டு தான் என்ன பண்றோம்? விவசாயம் பண்றோம். ஆனா இப்போ அது பற்றலை அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்க? அது பத்தாதனாலதான் உண்மையா கொண்டு வந்தாங்களா, இல்லை யாரோ இந்த இரண்டாம் உலக போர் முடிஞ்சப்ப நிறைய கெமிக்கல் போட்டாங்க, கெமிக்கல்லாம் எப்படிடா பிஸ்னஸ் பண்றதுன்னு பார்த்தாங்களாம். உடனே என்ன பண்ணாங்களாம், இந்த மாதிரி ஏழை நாடுகளுக்கெல்லாம் கொடுத்து பயிர் வளர்றது கொடுத்தா வாங்கிக்குவாங்க, அதை பிஸ்னஸ் பண்ணிடலாம்னு ஆரம்பிச்சதா ஒரு வரலாறு சொல்றாங்க. அது நிறைய பேர் ஒத்துக்கிட்டு புத்தகங்கள்லாம் கூட வந்திருக்கு. அப்ப நம்ம இயற்கையா பண்ண விஷயத்தை செய்ய விட்டுட்டு நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்? இந்த மாதிரி கடையில போய் யூரியா, மற்ற உரங்கள், கடுமையான பூச்சிக்கொல்லிகள் போடும்போது அந்த உணவை சாப்பிடும்போது நமக்கு என்ன ஆகுது? பாதிப்படையுமா அடையாதா? பொதெல்லாம் எதெல்லாம் மரணத்தை உண்டாக்குதோ அதுக்கு பேர் என்ன வரும்? முடிவுல இங்கிலீஷ்ல சைடுன்னு முடியும். ஒருத்தர் தன்னைத்தானே கொன்னுட்டா என்ன சொல்றோம்? சூசைடு சொல்றோம். ஒரு கூட்டம் போய் ஒரு சின்ன பெரும் கூட்டத்தை கொன்னுட்டா என்ன சொல்றோம்? ஜினோசைடுன்றோம். அதே போலதான் என்ன சொல்றோம்? பெஸ்டிசைடு அப்படி சொல்றோம். அப்போ உன்னை கொன்னு அதுக்கு பேர் என்ன கிடையாது, மருந்து கிடையாது. ஆனா நம்ம கடை இதுல ஒண்ணு ஒரு விஷயத்த வேற மாதிரி புரியுற மாதிரி தான் வைப்பாங்க வணிகத்துல. மருந்து கடைன்னு போட்டு வச்சிருக்காங்க. அது மருந்து கடை இல்லை, விஷக்கடை அது.
உரங்கள் விற்கிற கடைக்கு என்ன போடுறாங்க? மருந்து கடைன்னு போட்டிருக்கோம். மருந்து கடை கிடையாது, விஷக்கடை. எல்லாரும் என்ன பண்றாங்க? மருந்து போடுறோம் மருந்து போடுறோம்னுவாங்க. மருந்துனா மறு உந்து, மனிதர்களுடைய நோயை போக்குறதா என்ன, நோயை போக்கக்கூடிய என்ன பொருள் கொடுக்குறோமோ அதான் என்னது மருந்து. ஆனா நம்ம என்ன பண்றோம்? விஷங்களை மருந்துன்னு சொல்லி பழகுறோம். அது அப்போ இந்த போடக்கூடிய இந்த எல்லா செயற்கை உரங்களும் நமக்கு நிறைய நோய்களை உண்டாக்குது. இன்னைக்கு தாய்ப்பால் நஞ்சா இருக்கிற அளவுக்கு இந்த இது நம்ம உணவுகளை கலந்துருக்குது. இயற்கை விவசாய இடுபொருட்கள் மட்டும் இல்லை, நாம ப்ராசஸ் பண்ணி சாப்பிட்ற பொருளையும் நிறைய நஞ்சு இருக்குது. அப்போ அதையெல்லாம் மாற்றி இப்போ ஒரு வகையில் நம்ம வாழ்க்கை நோக்கத்தில் எல்லாம் இருப்பீங்களா? நிறைய பேர் என்ன ஆகும்னு சொல்லுவீங்கன்னா என்னென்ன சொல்லுவீங்க சொல்லுங்க? யார் யார் என்ன ஆக போறீங்க? இன்னும் ஒன்றும் ஆக போகிறது இல்லையா?
ஃபேமிலிஸ், நாங்கள் அந்த வேளாண்மை பண்ணையை போயிட்டு பார்வையிடுறதுக்கு முன்னாடியே இந்த சார் வந்து அவ்வளோ விளக்கமாக எங்களுக்கு இயற்கை வேளாண்மையை பற்றி சொல்லி கொடுத்தாரு.
காலையில் என்ன சார் யோசிக்க வேண்டாம், ஒரு 5 மினிட்ஸ் தான் சொல்லுங்க. இங்கேருந்தே ஆரம்பிங்க, நான் கொஞ்சம் ஸ்பீடு தான்.
டீச்சர்ஸும் எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அவ்வளோ ஆச்சரியமாக வெயிட் பண்ணி அவருடைய ஸ்பீச்சை வந்து நாங்கள் கேட்டுட்ருந்தோம்.
ஒன்றும் ஆக போகிறது இல்லை நாங்கள் அப்படின்றீங்களா? அப்புறம் என்ன படிக்கிறோம்ல, +2 படிக்க போகிறோம், அடுத்து ஏதாவது யோசிச்சு வச்சுருக்கீங்களா?
இது வந்து இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த மாதிரி வேளாண்மை உணவு, அதாவது இயற்கை முறையில் வந்து ரெடி பண்ணக்கூடிய உணவு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் நம்ம லைஃபுக்கு அப்படின்றத வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கிண்டல்லாம் பண்ண மாட்டோம். நம்ம என்ன ஆக போகிறோன்றதை நீங்க சொல்ல கற்றுக்கிட்டோம்னா எப்படி நம்ம ஆவோம்? யாரு வேணா நகைச்சுவை ஆகட்டும், நக்கல் நையாண்டி பண்ணட்டும், நம்ம விருப்பத்தை நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த போகிற விஷயத்த தைரியமாக சொன்னால் என்ன இருக்கும்?
இந்த ட்ரிப்பு வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எங்களுடைய ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க மக்களே. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வந்துட்டுருக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, tata, bye bye.